Hello friends, welcome to my YouTube channel. So இன்றைக்கான எஸ்பிஓலேருந்து அப்டேட் வந்திருக்கு. அது என்ன ஏது அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள். அது போக உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா இன்றைக்கி ஒன் டைம் ஆடியோ டெலிகிராமில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் என்னென்ன பாயிண்ட்லாம் சொல்லியிருக்காங்கன்னு ஃபஸ்ட் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 6 பாயிண்ட்டு முக்கியமான ஒரு இதாக அப்டேட்டாக கொடுத்துருக்குறாங்க. அது ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்னா, இனிமேல் நியூவாக ஜாயின்ட் ஆகிறவங்களுக்கு யாருக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் பணம் தேவையில்ல. 6500 நம்ம கட்டி சேருவோம்ல, அது இனிமேல் கிடையாது. இனிமேல் ஃப்ரீ ஜாயினிங் தான். ஸோ அது ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க, கொண்டு வர போகிறாங்க, வந்திருக்காங்கல்ல, இனிமேல் தான் கொண்டு வர போகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து கோல்டுக்கு டைமண்டுக்கு ஆகிறதுக்குலாம் 5 பேர் 12 பேர் ரெஃபர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இனிமேல் அதேமாதிரி ரெஃபர் அப்படின்றதும் கிடையாது. ஸோ சில பேர் டீம் எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா சரி, ஒரு பெருசாக வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு 30-40 பேர் பழக்கம் இருக்கும். அவங்க அப்படியே இப்படி டீம் வச்சு வைக்கிறப்போ கண்டிப்பாக அவங்களே ஏர்ன் பண்ணிக்கலாம். பட் ஆனால் பழக்கமே இல்லாதவங்க, இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு இது, இன்க்ளூடிங் மீ. ஏன்னா நானும் நிறைய பேர் ரெஃபர் பண்ணலை, என்ன என்கிட்ட யாரும் சேரவும் இல்லை, அது ஒன்று. அப்புறம் மூணாவது வந்து எல்லாருக்குமே இதுக்கு முன்னாடி சேர்ந்த ஓல்டு மெம்பருக்கும் சரி, இப்போ கடைசியாக சேர்ந்தவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ரீஃபண்ட் பணம் பண்ணிடுவாங்க. 6500 ரூவா எல்லாமே கட்டி ஜாயின் பண்ணியிருப்பீங்களா, அந்த இது எல்லாமே உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். ஸோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. எப்போ அதுக்குள்ளே அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ அது மேபி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எல்லாத்துக்குமே அந்த அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் கிடச்சிரும். ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் ஒரு ஆள் வந்து 20,000 வரைக்கும் எர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. பட் அது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அடுத்த வாரம் சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக சொல்லுவோன்னு இருக்காங்க. அப்புறம் முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட், ஸோ இந்த ஃப்ரீ ஜாயினிங்கு ரெஃபரல் கிடையாது இந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்கல்ல. ஸோ அதனால் பிரேக் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். இப்போவே ஆல்ரெடி 40 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இன்னும் எப்படியும் மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் அளவுக்குள்ள நிட்டாலும் நிட்டப்படலாம். ஸோ அது கன்ஃபார்மாக தெரியல. ஸோ அது அடுத்த சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை சொல்லுவோன்ட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அப்டேட்டு நான் இப்போ வர்றப்போ நான் சொல்கிறேன், சரிங்களா? மொத்தமே எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 அப்டேட்டு. இது போக நீங்கள் வேறு எதுனா டீட்டெயிலாக அந்த ஆடியோ கேட்டுக்கோங்க. ஸோ இதான் இம்பார்ட்டன்ட், எனக்கு தெரிஞ்சு இதான் இம்பார்ட்டன்ட், ஓகேவா? அடுத்து இதில் என்னென்ன பாசிட்டிவ்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் என்னோட ஒப்பீனியன் சொல்லியிருந்தேன், அப்புறம் நீங்கள் உங்களோட இதை சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, நோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றப்ப நம்ம நிறைய டீம் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃப்ரீ ஜாயினிங்னா நம்ம எல்லாருமே கண்டிப்பாக எப்படியா ஆளை பிடிச்சி சேர்த்துருவோம். ஸோ அதனால் ஃப்ரீ ஜாயினிங் அப்படின்றதுனால ஒரு பாசிட்டிவ். ரெண்டாவது வந்து நம்ம கோல்டு டைமண்டு மாறுறதுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறது கட்டாயம் கிடையாது. ஸோ அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்ச ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வச்சு இவ்வளோக்கு எவ்வளோ பண்ணால் நீங்கள் இந்த இதுக்கு வந்துக்கலாம், உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குன்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒன்று. அதுக்கப்புறம் மூணாவது வந்து ரீஃபண்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது ஒரு பாசிட்டிவான அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் நாலாவது பாயிண்ட் வந்து எல்லாருமே 20,000 ரூபாய் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு மந்த்லி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் எல்லாரும் பண்ணலாமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாரும் பண்ண முடியாது கண்டிப்பாக. அதில் ஏதாவது ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் எல்லாருமே 20,000 ரூபாய் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் இருந்தாலும் அது ஒரு பாசிட்டிவாக பாயிண்ட், சரிங்களா? இது 4 பாசிட்டிவ் தான் எனக்கு தெரிஞ்சு இருக்குது. 6 இதில் 4 தான் பாசிட்டிவ். அதுக்கப்புறம் இந்த இதுலேயே நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. இன்னும் அந்த ப்ரைவேட் லிமிடெடுக்கு இந்த பிரேக் 40 நாள் பிரேக் விட்டதே ப்ரைவேட் லிமிடெட் ஆக்குறதுக்கு தான் அப்படின்றது. பட் ஆனால் அதில் எந்த ஒரு அப்டேட்டுமே சொல்லவே இல்லை. இந்த ஆடியோவிலையும் சரி போன ஆடியோலையும் சரி எதுவுமே சொல்லலை. நடந்துக்கிட்டு இருக்குது, முடிய போது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, முடிஞ்சிருச்சு அந்த இது அப்படின்னு சொல்லலை. ஸோ மேபி அடுத்த சனி ஞாயிறு அப்டேட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அதில் கொடுத்தாலும் கொடுக்கலாம், ப்ரைவேட் லிமிடெடாக மாறிட்டு அப்படின்ட்டு. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து ஒர்க்கும் டிஃப்ரெண்ட்டாகவும் அதே போக உங்களுக்கு வர்ற சேலரியும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒர்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லாமல் இருக்கிறப்போ கொஞ்சம் எப்படி ஃப்ரீயாக நமக்கு பைசா கொடுப்பாங்க, அவங்க கொடுக்குறது நம்ம பிரித்து டேரெக்ட் டீம் நிறைய வந்துடும் அப்படின்றப்ப அமௌண்ட்டு கம்மியாகும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. இது ரெண்டாவது. மூணாவது வந்து சேம் அதே தான், ரெஃபர் கிடையாது அப்படின்ற ரெஃபரு நோ இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது அப்படின்றப்ப பேசிக் சேலரி தான் கிடைக்கும். பேசிக் சேலரி அப்படின்றப்ப இப்போ கிடைக்கிறத விட இப்போ ஒரு 100 ரூபா கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட்னா ஃப்ரீ ஜாயினிங் அப்படின்னா ஒரு வேளை அமௌண்ட்டு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் ப்ராப்பர் பிளானு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வச்சுருந்தால் மட்டும்தான் அது எவ்வளோ என்னன்னு தெரியும். ஸோ என்னோட இதில் ஒரு கணிப்பில் சொல்கிறேன், மேபி கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நாலாவது பிக்கஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா பிரேக் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா இதுவே 40 டேஸுங்கிறது ரொம்ப பிரச்சனை. ஸோ அதனால் யாரை சேர்த்து விட்டாங்களோ அவங்கள டீம் லீடர்லாம் போட்டு எல்லோரும் போட்டு பிச்சு எடுத்துருவாங்க, என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஸோ அது ஒரு ஒஸ்ட்டான ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டு. அப்புறம் இதில் நிறையா சொன்னாங்க, எஸ்பிஓவில் இருக்க விருப்பம் இருந்தால் இருங்க, இல்லைனா வேண்டாம், நான் உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துருவோம் அப்படின்றாங்க. இப்போ பேமெண்ட் கொடுத்துட்டா இப்போவே கொடுத்தாலும் கூட ஓகேங்களா. பட் அதுவே அவங்க வந்து ஓப்பன் பண்ணி ரிலீஸ் அதுக்கப்புறம் தான் பண்ணுன்றாங்க. அதுக்கு அவன் வெயிட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு போயிடுவான். அது எதுக்கு இப்போ பணம் வேணும்னு சொல்லி திரும்ப நான் அதுக்கப்புறம் எனக்கு அந்த வேலைலாம் முடிஞ்சுன்னா கிடைக்கும். ஸோ அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து எஸ்பிஓனால அப்படின்றதுனால யாரும் அவ்வளோ எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லி எனக்கு கீழே ஒரு டீம் இருக்குது அப்படின்னா நான் சொன்னதுனால தான் இது பண்ணுறாங்களே தவிர அவங்களுக்கு எஸ்பிஓலாம் தெரியாது. எஸ்பிஓன்னு ஒரு ஜாப் இருக்குன்னு தெரிஞ்சிருக்குமே தவிர மற்றபடி அவங்க அதை ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா டீம் லீடர்ஸ்லையுமே அப்படி தான் சொல்ல வேணால் சொல்லிக்கலாம், இல்லை எஸ்பிஓவில் நம்புறாங்க, எஸ்பிஓ நம்புறாங்க, நம்பிக்கை இல்லாமல் இல்லை நம்புறாங்க. பட் ஆனால் அதை மட்டுமே முழுக்க முழுக்க இல்லை, அதை ஒரு 20% மிச்சம் 80% யாரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்களோ அவங்களையும் டீம் லீடராக இருக்காங்களோ அவங்களையும் அவங்கள முழுக்க முழுக்க நம்பி தான் டீமே சேருதாங்க, ஆளும் சேருதாங்க. ஸோ அப்படின்றப்ப அவங்களுக்கு நாங்கள் தான் பொறுப்பான்றப்ப அவங்ககிட்ட சேர்க்கும் போதே திடீர்னு கொஞ்ச நாள் லீவ் விடுவோம் அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லிட்டு சேர்க்க முடியாது. ஏன் அப்படின்னா சரி எப்போ லீவ் விடுவாங்க அவங்க கேட்பாங்க. ஸ்கூல் மாதிரி மே மாதம் ஜூன் மாதமாக லீவ் விடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு போய்கிட்டே இருக்குது, திடீர்னு 60 நாள் லீவு, திடீர்னு 40 நாள் லீவுன்றப்ப அது கஷ்டம். ஸோ அதனால் அது கொஞ்சம் இனிமேல் அது ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இனிமேல் லீவு பெரிய பிரேக் வராது அப்படின்ட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு 10 நாள் ஒரு வாரம் லீவு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் பார்த்தா பெரிய பிரேக் விட்ருக்காங்க. ஸோ இது வந்து இனிமேலாவது SBO ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, இனிமேலாவது இந்த பெரிய பிரேக் அப்படின்றது வேண்டாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ரிக்வெஸ்ட்டு. ஸோ பார்க்கலாம் அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் இதுதான் மற்ற நெகட்டிவ் பாயிண்ட்டு, இதுதான் பாசிட்டிவ் பாயிண்ட்டு. ஸோ என்னோடய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, மேலே இருக்கிற ஃபஸ்ட்டு ஒரு 4 பாயிண்ட் பாசிட்டிவ்னு சொல்லி கொடுத்தல. ஸோ இந்த 4 பாயிண்ட்ஸ் எல்லாருக்குமே நடக்கணும். இந்த கொஞ்சம் டீம் வச்சுருக்கிறவங்க ஒரு 10 பேர் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்குமே அந்த 4 ஆப்ஷன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னா. ஸோ எக்ஸ்டெண்ட் ஆகுதுல இந்த பிரேக் எக்ஸ்டெண்ட் ஆகுதுல எனக்கு தப்பாக தெரியல. ஏன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட்டு, ரெஃபர் வேணான்னு பண்ணுறாங்க, அப்புறம் நம்ம கட்டின பணம் திரும்ப வருது, இந்த 3 பாயிண்ட்டு. ப்ளஸ் 4வது பாயிண்ட்டு முக்கியமானது, இது எல்லாத்துக்குமே கிடைக்கணும். எல்லாராலுமே 20,000 ரூபா இது மீன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதை வந்துடுச்சு அப்படின்னா இது ஒரு ஆப்ஷன் தான். மேபி எல்லாராலும் 20,000 கண்டிப்பாக இது பண்ண முடியாது. பட் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பார்க்கலாம் எப்படி கொண்டு வராங்கட்டு. ஏன்னா பிளான் வரல, பிளான் வராமல் எதுவுமே சொல்ல முடியாது, பிளான் வந்தால் தெரியும். இந்த 4 பாயிண்ட் ஓகே அப்படின்னா ஸோ இந்த பிரேக்கு அண்டு எக்ஸ்டெண்ட் ஆகுது பிரேக்கும் ஓகே பண்ணலாம். பட் ஆனால் அது வரலை அப்படின்னா தான் கொஞ்சம் கஷ்டம். அதோட இன்னொரு என்ன ஒரு ஆப்ஷன்னா, இந்த எக்ஸ்டெண்ட் ஆகுறது வந்து இந்த ஜனவரி லாஸ்ட்டோட முடித்து பிப்ரவரி 1 நம்ம திரும்ப ஓப்பன் ஆகுது அப்படின்னா மட்டும்தான் நல்ல ஒரு ஆப்ஷனு. இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு 40 நாள் ஆகும் அப்படின்ட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கே யாருமே மெம்பர்ஸ் யாருமே நம்பிக்கை இல்லாமல் இல்லை, எல்லாத்துக்குமே நம்பிக்கை இருக்குது. பட் ஆனால் அவங்களோட சுச்சுவேஷன், அவங்களோட சுற்றி இருக்கிற ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய கம்பெனி ஓடி இருந்தாங்க, வச்சுருந்தாங்க, அப்போ அந்த ஒரு மென்டாலிட்டி டார்ச்சருன்றதுனால தான் அவங்க இல்லை நம்ம பணத்தை வாங்கிக்கலாமா, அவ்வளோ வரதை விட இதே போதும், நம்ம போட்டதே வந்துடலாம் அப்படின்ற யோசிச்சிருவாங்க. ஸோ அந்த ஒரு பிரச்சனை தான் உருவாகும். ஸோ அதனால் ஜனவரி லாஸ்ட்டு அல்லது பிப்ரவரி 1லேயே ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் நல்லாயிருக்கும். இது என்னோடய ஒப்பீனியன். ஸோ உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.